திரவ நைட்ரஜன் உணவுப் பொருள் குறித்து ஆய்வு நடத்த தமிழ்நாடு அரசு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் தீபா இணைகிறார். தீபா, வணக்கம். கூடுதல் விவரம்.
லிக்விட் நைட்ரஜன் மூலம் தயாரிக்கப்படும் பிஸ்கெட் உயிருக்கு ஆபத்தானது என்றும் இது தடை செய்யப்பட்டுள்ளது என்றும் உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. ஸ்மோக்கிங் பிஸ்கெட் குழந்தை உட்கொள்ள வேண்டாம் என்றும் அது உயிருக்கு ஆபத்து என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. அதாவது லிக்விட் லிக்விட் நைட்ரஜன் என்கின்ற திரவம் மூலம் தயாரிக்கப்படும் பிஸ்கெட், அதாவது ஒரு பிஸ்கெட்டை வைத்து அந்த லிக்விட் நைட்ரஜனை அது வாயில் போட்டால் புகை வரும். அது பல்வேறு கண்காட்சிகளிலும் பல்வேறு மக்கள் கூடும் அதிகமான இடங்களில் விற்கப்பட்டு வருகிறது. அது தற்போது அது வந்து உண உயிருக்கு ஆபத்தானவை என உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது. பெற்றோர்கள் தங்களது குழந்தைகள் பொழுதுபோக்கு இடங்களில் ஸ்மோக் பிஸ்கெட் என்று சொல்லக்கூடிய வாங்கி கொடுக்க வேண்டாம் என்றும் அறிவுரை செய்யப்பட்டுள்ளது. சென்னையில் ஸ்மோக்கிங் பிஸ்கெட் தயார் தயார் செய்யும் இடங்களில் ஆய்வு செய்து இதன் பாதிப்பை குறித்து விளக்கி சுற்றறிக்கையும் கொடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் லிக்விட் நைட்ரஜன் தேவைப்படும் இடங்களில் மட்டும் பயன்படுத்த வேண்டும். உத்தரவை மீறி பயன்படுத்தினால் உணவு பாதுகாப்புத்துறை சட்டத்தின் அடிப்படையில் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என உணவு பாதுகாப்புத்துறை நியமன அலுவலக சதீஷ்குமார் தெரிவித்திருக்கிறார். இதன் அடிப்படையில் லிக்விட் நைட்ரஜன் மூலம் தயாரிக்கப்படும் பிஸ்கெட்களை விற்கக்கூடாது என்றும் அப்படி மீறி விற்றால் சட்டப்படி கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் உணவு பாதுகாப்புத்துறை எச்சரித்துள்ளது.
விவரங்களுக்கு நன்றி தீபா.